சுகர் இருக்கிற காரணத்தினால நான் ட்ரெயின்லலாம் வரும்போது சிறுநீர் தெரியாமல் கழுத்து மாதிரி ஒரு உணர்வாக இருக்குது. அதனால அந்த ட்ரெஸ்ஸோட தொழலாமா? அதனால தொழாமல் கலாவாயிருது. அது எனக்கு விளக்கம் சொல்லுங்கள்.
சரி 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 இஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது மனிதர்களுக்கு சில இயற்கையான நோய்கள் ஏற்படும். அதாவது சில பேருக்கு சிறுநீர் அவங்களை அறியாமையே போய்கிட்டு இருக்கும், அது ஒரு நோய். சிறுநீர் நம்ம வந்து நினைச்சா கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம், நினைச்சா வந்து அதை ரிலீஸ் பண்ற மாதிரி எல்லாரும் இருக்கிறோம். ஆனா சில பேருக்கு என்ன செய்யும், அதிகமான அந்த இன்சுலின் போதுமான அளவுக்கு சுரக்கலைன்னு சொன்னா நீரிழிவு நோய்ங்கிறாங்கல்ல, அது மாதிரியான ஒரு நோய் அதிக அதிகப்பட்டு விட்டது என்று சொன்னால் ரொம்ப அதிகமாகும் போது, சாதாரண சுகருக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப அளவுக்கு அதிகமாக போகிற போற நேரத்தில் என்னவாகும்னு கேட்டா அவங்க கண்ட்ரோலை மீறி என்னவாயிரும், சிறுநீர் வெளிப்பட்டுரும். அதே மாதிரி வந்து காற்று போறது இருக்கு இல்லையா, காற்று சிறுநீர் வெளிப்பட்டா நம்ம வந்து தூய்மைப்படுத்தி தான் தொழுவணும், தொழுகைக்கு அது பாதிக்கும். அதே மாதிரி காற்று போயிடுச்சுன்னு வைங்க, வாயு பிரிந்து விட்டது என்று சொன்னால் அதுக்காக வேண்டி மறு ஒழு செஞ்சுட்டு நம்ம தொழுவணும். ஆனா சில பேருக்கு என்ன செய்யும்னு கேட்டா இதுவே ஒரு நோயா இருக்கும். காற்று போறதுங்கிறது ஒரு வாயுனால வெளிப்படுறது, அது ஒரு வகை. சில பேருக்கு வந்து என்ன ஆகும்னா அது அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் போய்கிட்டே இருக்கும், காற்று வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அது மாதிரியான ஒரு உடல் உபாதை இருக்கும். இவங்களுக்கெல்லாம் என்ன சட்டம், இவங்க எப்படி அந்த மாதிரி சிறுநீர் போய்கிட்டு இருக்கும் போதே தொழுகிறதா எப்படிங்கிறத கேட்கறாங்க. இதுல வந்து ரெண்டு விஷயமா விளங்கிக்கிறணும். ஒன்னு வந்து ஒரு வசுவாசுங்கிற அடிப்படையில் இல்லாதது இருக்கிற மாதிரி சில பேருக்கு தெரியும். அதாவது சிறுநீர் கசிஞ்ச மாதிரி தெரியும், ஆனா பார்த்தா இருக்காது. காத்து போன மாதிரி தெரியும், ஆனா போயிருக்காது. இது மாதிரியான ஒரு ஃபீலிங் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு ஒரு சட்டம். அல்ல தொடர்ச்சியா இப்படி வெளியேறிக்கிட்டே இருக்குன்னு வைங்க, நெசமாவே தெரியுது போய்கிட்டே இருக்கிறது, அதுக்கு ஒரு சட்டம் மார்க்கத்தில் இருக்கிறது. வசுவாசில் அப்படி சந்தேகம் வருதுன்னு வைங்க, அதுக்கு என்ன சட்டம்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதர் வந்து தொழுகையில இருக்கும் பொழுது, தொழுது கொண்டு இருக்கும் பொழுது வந்து காற்று போன மாதிரி அவருக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டு வந்தால் அவர் அதற்காக தொழுகையை விட்டுவிட வேண்டாம். காற்று போறதுன்னு சொன்னா காத்து போன அந்த சத்தம் அவர் கேட்கணும், இல்லைன்னு சொன்னா அந்த துர்வாடை அவருக்கு உணரணும். சத்தமோ வாடையோ இல்லை என்று சொன்னால் போகல நினைச்சுக்கிட்டு போ, போட்டு ரொம்ப அழட்டிக்கிறாத, காத்து போன மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு விட்டு வர தேவையில்லை. காத்து போன மாதிரி அந்த மாதிரி சத்தம் வந்துச்சா அல்லது வாடை வந்துச்சா அப்ப போய் நீ ஒழு தொழுகையை முடிச்சுட்டு மரா தொழுவணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அப்படி கண்டினியூ பண்ணிட்டு போன்ட்டாங்க. அப்ப அந்த இது சிறுநீர் எல்லாத்துக்கும் தான் சட்டம். சிறுநீர் போற மாதிரி தெரியுது, ஆடையில பார்த்தா அவன் தென்படலை, அப்ப இது ஃபீலிங், கண்டுக்கிற தேவையில்லை. நம்ம பாட்டுக்கு என்ன செய்ய வேண்டியது, சிறுநீர் போகலன்னு நினைச்சுக்கிட்டு தொழுகிற வேண்டியது. இது மாதிரி வசுவாசுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. கன்ஃபார்மான விஷயத்தை தான் நம்ம நம்பணுமே தவிர மனக்குழப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்துடக்கூடாது. மனக்குழப்பத்தில் இல்லாதெல்லாம் இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆரம்பிச்சோம்னு சொன்னா மனநோய் ஏற்பட்டு போயிடும். நம்மளே என்ன செய்வோம், ஒரு மெண்டல் மாதிரி ஆயிருவோம். சில ஆட்கள் எல்லாம் குளிக்க போனாங்கன்னா ரெண்டு மணி நேரம் குளிப்பாங்க.
அவ்வளவு நேரம் குளிக்க தேவையே இல்லை. எவ்வளவு பெரிய அழுக்கு இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் குளிச்சா போதும். ஆனா என்ன செய்வாங்க, குளிக்க குளிக்க என்னமோ இருக்கிற மாதிரி, ஒண்ணுமே இருக்காது, என்னமோ இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஒழு செஞ்சா ரெண்டு மணி நேரம் ஒழு செய்வாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. வசுவசாங்கிறது மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எண்ணத்தை வந்து அடிக்கலைன்னு சொன்னா கடைசியில பெரிய மனநோயாளியை நம்ம ஆயிருவோம். இது ஒரு வகை. இது இல்லாம நிஜமாகவே ஒருத்தர் காற்று போய்கிட்டே இருக்கிறது, சிறுநீர் கசிஞ்சு கொண்டே தொழுகையில தக்பீர் கட்டினா கூட சிறுநீர் போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வறுமையானால் அந்த மாதிரியான சிறுநீர் வந்து சாதாரண சிறுநீர் போல கிடையாது. அதனால் எந்த இபாதத்தையும் அது தடுக்காது, பாதிக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு அம்மா என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் வந்து கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, மாதவிடாய் ரத்தம் அது தனி விஷயம். அது இல்லாம எப்ப பார்த்தாலும் உதிரப்போக்கு சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து எல்லா நேரமும் ரத்தப்போக்கு, அது மாதவிடாய் ரத்தம் அல்ல, அது நோயினால் ஏற்படக்கூடிய ஒரு ரத்தம் அது. அப்ப எல்லா நேரமும் அவங்களுக்கு ரத்தப்போக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த அம்மா வந்து என்ன கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எப்ப பார்த்தாலும் ரத்தப்போக்கு போய்கிட்டே தான் நான் எப்படி தொழுகிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ரத்தப்போக்குல இது ஏற்படுறதுக்கு முன்னாடி உனக்கு எவ்வளவு நாள் மாதவிடாய் வந்துச்சோ அந்த நாட்களை மாதவிடாய்ன்னு ஒரு கணக்கு வைத்துக் கொண்டு அந்த நாள்ல நீ தொழுவாத. ஒரு அஞ்சு நாள் வந்துச்சுன்னா அஞ்சு நாள் ஏதாவது ஒரு அஞ்சு நாளை விட்டுரு, மீதி ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கும் அது வரக்கூடிய ரத்தம் வந்து மாதவிடாயில வராது, நோயினால வருது, அது வந்தாலும் பரவாயில்லை, நீ பாட்டுக்கு தொழுதுகிட்டே இரு, அது பாட்டு ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கட்டு, நீ பாட்டு தொழுதுகிட்டே இரு. நோய்க்கா வேண்டி கொடுத்த சலுகை. அவங்களுக்கு போய் ஒரு நாள் கழுவிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. ஆனா ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழு செஞ்சுக்க, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு தொழுகை தொழுது முடிச்சிட்டாங்கன்னா ஒழு செஞ்சுட்டு மறுபடியும் ஒரு என்ன செய்யணும், மறு தொழுகை தொழ வேண்டும். ஒவ்வொரு வக்து தொழுகைக்காக வேண்டி ஒழு செய்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே தவிர அவங்களுக்கு சிறுநீர் நோய் இருக்கு, அதுக்கு இதே மாதிரி தான் சட்டம். சிறுநீர் போய்கிட்டே இருக்குது, தக்பீர் கட்டணும்னு போய்கிட்டே இருக்குன்னா போயிட்டு இருக்கு, அதனால என்ன இருக்கு, அது நோய். அது சிறுநீரே போய் கொண்டிருந்தாலும் அது சிறுநீர் கிடையாது, அது நோயினால் ஏற்பட்ட ஒரு ஒரு விஷயமாக மார்க்கம் எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு சலுகை தந்திருக்கிறது. அவங்க அதுக்காக தொழுகை பாத்தனை விட தேவையில்லை. அவங்களிடமிருந்து காற்று வெளிப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் தொழுதுகிட்டு இருக்கலாம், அது மாதிரி சிறுநீர் வெளிப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் தொழுதுகிட்டு இருக்கலாம். ஒவ்வொரு வக்து தொழுகைக்கும் என்ன செய்யணும், ஒரு ஒழு செஞ்சுக்கிறணும், அவ்வளவுதான் கணக்கு. இந்த மாதிரி நீங்க எந்த கேட்டகரியில யார் யார் இருக்கிறீங்களோ அது மாதிரி பயன்படுத்திக்கிற வேண்டியது.